இப்ப உதாரணத்துக்கு இல்ல ரோசி இடத்துல சும்மா ஜோக் அடிச்சு இதுதான முதலாளி ஆஹ் வெளிநாட்டுல இருந்து வரப்போற உங்க நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதாண்டா பார்க்க போறேன் ஐயோ பார்த்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்லை நல்லா இருப்பாளா ஆய் ஆய் முதலாளி ஆய் சொல்லாத சொல்ற மாதிரி இருக்க கொஞ்ச உங்களுடைய பயோடேட்டா சர்டிபிகேட் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா

முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்கற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு அதான் நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன வளர்றா உங்க பாருங்க உங்க பாப்பா

பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் டேய் நீ டாக்டர் மாத்திர போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியடா டேய் ஏர்போர்ட்ல பாத்தியா லாரா அவ்வளவு இவ்வளவு ஒத்திதான்டா தான்டா ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் அப்படின்னா ஆச நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்வளோ குழப்பம் பாப்பா ஏதோ வாய்த வரி சொல்லிடுச்சு நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சுக்கங்க உங்க பேர் மிஸ் லாரா இல்ல எஸ் சார் அஜய் ஜே என்னது அசிங்க முடிச்ச மாதிரி லாரா கோரான்னுக்கிட்டு டேய் அது லாரின் கூட பேரை மாத்தி வச்சுக்கோ அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது உனக்கு கூட தான் சூசைனு பேர் இருக்கு அதை மாத்தி ஆமா தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரான்னு ஏ ஒரு இங்கிலீஷ் பேரை வச்சிருக்கீங்க நீங்க நினைக்கிறது தப்பு சார் லாராங்கிறது தமிழ் பேர் தான் லாரா தமிழ் பேரா என் அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களா திஸ் இஸ் கால்ட் பண்பாடு கால் தெரியற மாதிரி கர்ட்டன் கிளாத் கர்ட் கட்டி போட்டுறதால கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணை ஹேவியே நீங்க டச் பண்ணிட்டீங்க பேடா கூப்பிடு கூப்பிடு ஏண்டா சூச வரடா நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட்ங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு

உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சேன் நான் எம்டி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ சார் கூட பார்க்க தெரியாதா இந்த

என்ன சத்த என்னடா வாயில துணி சட்டைய கவி எடுத்துட்டா முதலாளி அட பாவி காலையில டிபன் டிஃபன் சாப்பிடல எல்லா ஆண்டிக்கு போடுறதுக்காக எடுத்து வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவ கணத்தை பிடிச்சி வெளியே தெலுங்க இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மைய சொல்ல போறேன் குட் மார்னிங் சார்

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வராரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில வருவாரு போகும்போது அமரர் ஊரில போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான்